இது அன்பேரான ஒரு டெசிஷன் அப்படின்னு கோபமா திட்டிட்டு வராங்க மேலும் சில ரசிகர்கள் அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பா வைல் கார்டு சான்சஸ் சீக்கிரமே கொடுங்க அவங்க நிறைய கனவோட வந்திருப்பாங்க ஆனா இப்படி ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே வெளியே அனுப்புனது ரொம்ப கொடுமை அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த நிலையில இப்போ பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்த நடிகை சாச்சினா அவர்கள் முதன்முறையா என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா பிக் பாஸ் வாய்ப்பு எனக்கு கிடைக்கும்னு கனவுலையும் நான் நினைச்சு கூட பார்த்தது இல்ல அப்படிப்பட்ட வாய்ப்பு கைக்கு வந்து இவ்வளவு சீக்கிரம் மாத்திரமே போகும்னு நினைக்கல மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த மாதிரி எந்த ஒரு சீசன்லயும் நடக்காதனால கண்டிப்பா சும்மாதான் சொல்றாங்கன்னு என் பெயர சொல்ல சொன்னேன் ஆனா அதையே சாக்கா வச்சு என்ன வெளிய அனுப்பிச்சுட்டாங்க இந்த நிகழ்ச்சிக்கு உண்மையிலேயே பல கனவோட வந்த ஆனா அது எதுவுமே நடக்காம நான் வெளியே வந்தத வாங்க முடியல நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு தோணுது எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்க கண்டிப்பா அத நல்லா யூஸ் பண்ணி பைனல்ஸ் வரைக்கும் வருவேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா கண் கலங்கி சொல்லிருக்காங்களாம் பாக்கலாம் என்ன அடுத்து நடக்க போகுது